ஒன்று தர்மம், ஒன்று பக்தி, ஒன்று டிட்டாச்மெண்ட். அஞ்சு கோடி தப்பு இல்லை, இருபது கோடி நூறு கோடி கேளுங்க, தப்பே இல்லை. ஆனா அந்த திங்க் பண்ணும்பொழுது சண்டை வராது இல்லையா? யோசிக்காம பேசுறதுனால தானே சண்டை வருது.
ம்.
யோசித்துட்டா அதை யோசனையை கொடுப்பவர் கணபதி. கணபதி ஒற்றுமைக்கு. அப்புறம் முருகர் வந்து இந்த விரோத மனப்பான்மை இல்லாமல் இருக்கு. லெவன் டைம்ஸ் ராம ராமன் எழுதுனா போதும். லெவன் டைம்ஸ் எண்ணங்கள் தூய்மையாட நல்ல பாசிட்டிவோட இன்னைக்கு சூப்பரா இருக்க போது பாருங்க. எனக்கு எல்லாம் ஒரே சாமிக்கிட்டே இந்த மாலை விழப்போகுது,
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சாய்ஸ் நிறுவனத்துடைய சிஇஓ திருமதி லக்ஷ்மி கலா வந்திருக்காங்க. அவங்க ஒரு ஹெச்ஆர் அண்ட் கெரியர் கோச் மட்டும் இல்ல, அவங்க ஒரு ஆன்மீக சிந்தனையாளரும் கூட. அவங்க கிட்ட இன்னைக்கு நவராத்திரி பத்தியும் ஆன்மீகம் பத்தின ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
எல்லாருக்குமே வந்து இறை நம்பிக்கை இருக்கும். ஸோ உண்மையாவே இறைவனை நம்புறவங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்னு ஏதாவது இருக்கா?
இப்போ இறை நம்பிக்கை அப்படின்னும் பொழுது நமக்கு ஒரு குவாலிட்டி வந்துடுது இல்லையா?
ம்.
பக்தி இருக்கிறவங்க அப்படின்னும் போது அதுக்கான ஒரு மதிப்பை நம்ம கொடுக்கணும். அப்போ அதை Follow பண்ணணும் இல்லையா? இப்போ ஒரு நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் வந்துடுது. என்ன ஸ்டேட்டஸ்? நாம் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் அப்படின்னும் போது நமக்கு அது ஒரு இப்படிதான் வாழணும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு அதை Follow பண்ணும்போது அந்த நமக்குன்னு ஒரு மதிப்பு, நமக்குன்னு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது. மூணே மூணு விஷயம்தான் வாணி. ஒன்று தர்மம், ஒன்று பக்தி, ஒன்று டிட்டாச்மெண்ட். தர்மம்னா என்ன?
நியாயமா இருக்கிறது.
Correct, very good. நியாயமா இருக்கிறது, அறம் சார்ந்த வாழ்க்கை, கம்பேஷன். நம்ம போய் யாரையும் அட்டாக் பண்ண வேண்டாம். யா எந்த பிராணி பண்ணா ஐயோ பாவம், கம்பேஷன், கருணை.
ம்.
அது மேல ஒரு நாய் போகுதா, ஒரு பூனை போகுதா, ஒரு பறவை இருக்குதா, ஐயோ பாவம், அதுக்கு ஏதாவது இது பண்ணணும். நம்ம அதை தீண்டாமல், அதுக்கு செய்யறோமோ இல்லையோ அதை துன்புறுத்தாமல் இருப்பது, மனதளவிலோ உடல் அளவிலோ இன்னொருத்தரை துன்புறுத்தாமல் இருக்கிறது, இது தர்மம்.
ம். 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 ம்.
பக்தின்னா என்ன? இப்போ நல்ல சிந்தனை ஓட்டத்துடன் ஜபம் செய்வது, ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லி ஜபம் செய்வது, ஒரு பத்து நிமிஷம் ப்ரேயர். நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு நம்ம டைம் ஒதுக்குறோம், சாப்பிட்றதுக்கு டைம் ஒதுக்குறோம், இல்லை நம்ம உடம்பை பார்த்துக்கிறதுக்கு, நல்லா குளிக்கிறதுக்கு, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு டைம் ஒதுக்குறோம், அப்புறம் நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு, சினிமா பார்க்கறதுக்கு, எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பினஸ்க்கு எல்லாம் பிரித்து ஒதுக்குறோம் இல்லையா?
ம்.
அப்போ நம் உள்ளே இருக்கிற அந்த எண்ணங்களை சீர்படுத்துவதற்கு ஒரு டென் மினிட்ஸ் செலவு பண்ணுறதுல தப்பில்லை இல்லையா? ஸோ அதுதான் அந்த பக்தி.
ம்.
ஸோ ஏதாவது ஒரு இறை நம்பிக்கை மேல் நம்மை மிகுந்த ஒரு சக்தியை நம்பி அதை ஒரு பத்து நிமிடம் அவர்களுக்காக செலு செலுத்தும் பொழுது, சரி, இப்போ டெய்லி உங்ககிட்ட ஒருத்தர் வந்து நின்றுட்டே இருக்காங்க, நீங்கள் ஒரு பெரிய பாஸ், உங்ககிட்ட ஒருத்தர் டெய்லி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்க ஒரு லீடர்னு வச்சுக்கலாம், ஒரு பெரிய குயின். நீங்க டெய்லி ஒருத்தர் வந்து உங்களை பார்த்துட்டு போறாங்க. ஒரு நாள் என்ன சொல்லுவீங்க? உங்க அசிஸ்டன்ட் கிட்ட என்ன கேட்பீங்க?
எதுக்காக வந்திருக்காங்க?
எதுக்காக இவங்க வராங்க, டெய்லி ஏதோ வந்துகிட்டே இருக்காங்க.
ம்.
அப்போ நீங்க ஒரு குயின்கே அப்படி இருக்கும்போது இறைவன்ட்ட நீங்க டெய்லி உட்காரும்போது இந்த பாப் இவங்க எதுக்கு டெய்லி நம்ம கிட்ட நம்ம இவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு அந்த எனர்ஜி நமக்கு பெரிய எனர்ஜி, அது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ம். ம்.
எப்போ வேணுமோ அப்போ ஒன்றுக்கு பல விதங்க பல மடங்கு ஹெல்ப் பண்ணும்.
ம்.
அதுக்கு தான் அந்த ப்ரேயர் டைம், அது பக்தி. சரியா? மூணாவது நீங்க பார்த்தீங்கன்னா டிட்டாச்மெண்ட். எல்லாருமே டிட்டாச்மெண்ட்னா சாமியார் இல்லை.
ம்.
இப்போ எனக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு கோடி வேணும் இப்போ எனக்கு அப்படின்னா தப்பே இல்லை, பிரபஞ்சத்துல கொட்டி கிடக்குது இல்லையா?
ம்.
இப்போ வாணிக்கு வேணும் ஒரு கோடி எனக்கு வேணும்னா you deserve it, அத்தனைக்கும் ஆசைப்படுங்கன்னு சொல்றாரு இல்லையா?
ம்.
அப்போ அப்போ நீங்க வந்து அதுல தப்பே இல்லை. ஆனா அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணணும்.
ம்.
எனக்கு அஞ்சு கோடிக்கு நீங்க பதில் சொல்லணும். நீங்க எப்படி அக்கௌண்ட் எழுதுறீங்க?
ம். ம்.
நான் இப்ப நூறு ரூபான்னு அப்பா கேக்குறாங்கல்ல, என்னெல்லாம் செலவழிச்சேன்னு கணக்கு காமிக்கிறோம்ல.
கணக்கு காமிக்கணும் சாமி.
அப்போ அந்த அஞ்சு கோடி தப்பு இல்லை, இருபது கோடி நூறு கோடி கேளுங்க, தப்பே இல்லை. ஆனா அந்த நூறு கோடிக்கு உனக்கு என்னத்துக்கு அந்த நூறு கோடி? You have a justification. Okay, என் பாப்பாக்கு நான் கல்யாணம் பண்ணணும், எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் ஆயிடும், இப்போ இருக்கிற நகை வா வாங்குறதுக்கு எனக்கு இவ்வளோ வேணும், எல்லாம் போடுங்க லிஸ்ட்டு. அப்புறம் நானும் என்னுடைய வாழ்க்கை துணையும் வயசான காலத்துல யாரையும் அண்டாம நம்பாம நம்மளையே நம்பி நம்ம வாழணும். அதற்கு எனக்கு காசு பணம் தேவை. பொருள் எல்லாருக்கும் உலகில்லை, அதுக்கு வேணும். சரி, எவ்வளோ வேணும்? நான் எனக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி போட்டாதான் எனக்கு மாசத்துக்காவது நல்ல சௌகரியமா இருப்பேன், நல்ல கார்ல போவேன், சௌகரியம், தப்பே இல்லை. அப்பா அதுக்கு ஒரு கோடி, இது மாதிரி போடுங்க, மொத்தம் எனக்கு அஞ்சு கோடி போதும் வரும். ஸோ அதுதான் டிட்டாச்மெண்ட். காசு இருக்கணும், அது எதற்காக? எல்லாத்திற்கும் ஒரு கருத்து, ஒரு மீனிங் இருக்கணும்.
ம்.
அதுக்காக எது பற்றியே வேண்டாம். கல்யாணம் பண்ணிட்டோமோ அது ஒரு டியூட்டியா பண்ணணும்.
ம்.
அப்புறம் அவங்கள அப்படியே ஒரு ஃப்ரீயா விட்டுறது, ரைட்?
ம்.
ரொம்ப எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் எல்லாமே என்னுடைய டியூட்டி நான் நல்லா பண்ணேன், எல்லாரும் நல்லா இருக்கணும், அன்பா இருக்கணும், அவ்வளவுதான். ரொம்ப மேலே விழுந்து எல்லார்ட்டையும் போகாம அது டிட்டாச்மெண்ட்னு. இந்த மூன்றும் ரொம்ப சேர்ந்தது தான் ஒரு இறை நம்பிக்கை உள்ளவர்கள் கடைபிடிக்க வேண்டியதுன்னு இது ஒரு பெரியவர் சொல்லி நான் ஷேர் பண்றேன்.
உண்மையான ம். இப்போ கோயிலுக்கு போறப்போ எல்லாருமே கொண்டு போறது தேங்காய், பூ, பழம் எல்லாம் கொண்டு போறாங்க. அப்படி கொண்டு போறப்போ ஒருவேளை தேங்காய் வந்துட்டு அழுகிருச்சு அப்படின்னா அது அபசகுணம்னு சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா?
நானும் இது மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, தேங்காய்க்குள்ள என்ன இருக்கு? இளநீர், அந்த தேங்காய் தண்ணி, அது தூய்மையானதா?
ம். ம். தூய்மையானதுதான்.
தூய்மையானது, களங்கம் இல்லாதது இல்லையா? இப்ப அதை உடைக்கும் போது அந்த தேங்காய் அழுகிறது. எதனால இந்த தேங்காய் அழுகிச்சு? அவர் சரியா பராமரிக்கல. யாரு? வித்தவர் சரியா பராமரிக்கல இல்லையா?
வித்தவர். ம். ம்.
சரியான இடத்துல வைக்கல, இல்லை எதையோ ஈரப்பதம் இருக்கிற இடத்த வச்சதால அது வந்து ஃபங்கஸ் வந்து அது அழுகி அழுகின நிலைமை.
ம்.
நிறைய ஈரம் இருக்கக்கூடாது தேங்காய்க்கு.
ம்.
இது வந்து டெக்னிக்கல் அப்ரோச் தான்.
ம்.
ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஐயோ சென்டிமெண்ட்டை நான் வாங்கிட்டு வந்தேன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, எந்த எண்ணத்துடன் நீ கோவிலுக்கு வந்த?
ம்.
ரைட்? ஹாப்பியா இன்னைக்கு பாருங்க, போனா ஃபர்ஸ்ட் கிளாஸ், இன்னைக்கு எல்லாமே எனக்கு நல்லா கிடைக்க போகுது, எல்லாம் மிராக்கிள் தான் இன்னைக்கு ஆக போகுதுன்னு நீங்க வரீங்களா?
ம்.
இல்ல இன்னைக்கு என்னத்த கோயிலுக்கு போறோமோ என்ன பண்றோமோ, ஒரே கியூ வேற, இதுக்கு வேற ஒரு ஸ்பெஷல் டிக்கெட் வாங்க வேண்டியிருக்கு.
ஆமா.
எந்த எண்ணம்? அந்த எண்ணம் கெட்டது.
ஓகே.
அப்போ உரைக்குது, ஏன் தான் ஐயோ ஏதோ சரியா வந்து நான் நினைக்கலையோ, என்னவோ ஆயிடுச்சோ. இப்ப என்ன ஆகும்? ஒரு பயம் வரும், இப்போ ஒரு மரியாதை வரும்.
ம்.
நல்லது, ஐயோ சாமி தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சிரு, இன்னொரு தேங்காய் எடுத்து. இப்பொழுது எண்ணம் கொஞ்சம் அதுல இருந்து தூய்மையாக மாறும்.
மாறும்.
இப்போ பாடி நல்லா ஆயிடுச்சு சாமி என்ன ஒண்ணு அதையே நினைச்சிட்டு இருப்போம்.
ம்.
ஆனா இந்த மாதிரி நினைச்சு பாருங்க, உள்ளே இருக்கும் எண்ணம் எல்லாம் நல்லவங்க தான், பட் ஏதோ ஒரு அன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஏதோ ஆயிருக்கலாம், இன்னைக்கு காலையில ஏதோ ஒரு மனஸ்தாபம் ஆயிருக்கலாம், எல்லார் வீட்லயும் நடக்கிறது தானே.
ம். ம்.
அதையே நினைத்து கொண்டு நீங்க அந்த சிந்தனையாலேயோ ஏதோ ஒரு கோபத்தினாலேயோ போகும்போது ஒருவேளை அது ஆச்சுன்னா இப்படி நினைத்துக்கணும்.
ம்.
எண்ணங்கள் தூய்மையாட நல்ல பாசிட்டிவோட இன்னைக்கு சூப்பரா இருக்க போது பாருங்க, எனக்கு எல்லாம் ஒரே சாமி கிட்ட இந்த மாலை விழப்போகுது, பூ விழப்போகுது கீழே, எனக்கு ஃபுல் அனுகிரகம் இன்னைக்கு, நான் அடுத்த நொடி நான் மிராக்கிள் தான் எனக்கு அப்படி நினைச்சிட்டு போய் பாருங்களேன். அப்ப என்ன ஆகும்? அப்போ அழுகிச்சுன்னா அப்போ இந்த கேள்வியில இன்னொரு பேட்டி எடுக்கலாம், ஆகவே ஆகாது. அது எண்ணங்களை, நீ எண்ணங்களை சரி செய்து கொண்டு வான்னு நமக்கு இறைவன் கொடுக்கிற ஒரு ஒரு டெஸ்ட் அப்படி நினச்சிக்கணும்.
<laughs>
அவ்வளவுதான். இது நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
Okay ma'am. Okay. நம்மளுடைய எண்ணங்கள் தான் எல்லாமே.
ஆமா,
அ என்னன்னா இப்போ சொந்தக்காரங்க ஒரு சில பேர் நானே பார்த்துருக்கேன். என்ன அப்படின்னா, வெளியில ரொம்ப வந்து ஜோவியலா இருப்பாங்க. ரொம்ப கேர் பண்ணுவாங்க. ஆனா இப்போ வீட்டுக்குள்ள வராங்கன்னா, வீட்ல இருக்கவங்கள்ட்ட சிடு சிடுன்னு இருக்கிறது. ஒரு மாரி அவங்கள வந்துட்டு நெக்லெக்ட் பண்றது, இப்படியெல்லாம் போயிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு குடும்பத்துக்குள்ள ஒத்துமையா இருக்கணும், அவங்க எல்லாம் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னா என்ன கடைப்பிடிக்கலாம்? எந்த தெய்வத்த வணங்கலாம்?
இது நான் எப்படி பார்க்குறேன்னா, எல்லா தெய்வங்களுமே ஆஹ் சால சிறந்ததுதான், எல்லாமே கிரேட் எனர்ஜிஸ் இல்லையா? ஆனா இப்போ ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட்னா அதுக்கு அது ஒரு டாக்டர், இதுக்கு ஒரு டாக்டர் அப்படின்னு இருக்காங்க. இப்போ ஒற்றுமைன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, யானை வந்து they just go in that elephant will go in the herd in same direction. அவங்க ஒன்னா போவாங்க, ஒன்னா வருவாங்க, ஒரு ஆர்டர்லினஸ் இருக்கும். அவங்க வந்து அந்த சோஷியல் பாண்டிங்குக்கு எலிஃபென்ட் தான் ரொம்ப முக்கியமானது. அதனால கணபதியை வந்து வணங்குதல் சால சிறந்தது அப்படின்னு.
வணங்கலாம்.
கணபதி தடைகள் விலகுவது, அப்புறம் வந்து புத்தி கூர்மை, நிறைய சிந்திக்க வைப்பாரு. நம்ம அனலிட்டிக்கல் பிரெயின் திங்க் பண்ணும்பொழுது சண்டை வராது இல்லையா? யோசிக்காம பேசுறதுனால தானே சண்டை வருது.
ம்.
யோசித்துட்டா அதை யோசனையை கொடுப்பவர் கணபதி. அந்த யானையிடம் இருக்கும் உயர்ந்த குணங்கள் அது கணபதியை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது.
ம். ஓகே.
ஸோ ஒற்றுமைக்கு கணபதி அப்படிங்கிறது நம்ம பார்த்தது.
ஓகே.
அதே மாதிரி விரோதம் வருது, அதனால இப்போ மோஸ்ட்லி சண்டை பார்த்தீங்கன்னா இன்னொருத்தரால் தான் வரும்.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து முருகன் ஓம் சரவணபவ, இந்த கம் ஓம் கௌ கணபதையே நமஹ, கம் இல்லை கௌ கணபதையே நமஹ, இதை ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஓகே. ம்.
அப்புறம் காம்னஸ் வேணும் மைண்ட்ல. கோவம் ரொம்ப வருதுன்னா ராமநாமம்.
ம்.
அந்த ராமநாமமே மெதுவா நீங்க ஒரு நிறைய சிலதெல்லாம் இருக்கு யூடியூப்ல, லெவன் மினிட்ஸ்ல வந்து ஆயிரத்தி எட்டு ராமநாமம்னு இருக்கு, அது நல்லா இருக்கு. அதையே நீங்க ஸ்பீடை கம்மி பண்ணிக்கிட்டு அது பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருந்தேன்னா தானா ஒரு பத்து நாம ரொம்ப கூட வேணாம், லெவன் டைம்ஸ் ராம ராமன்னு எழுதுனா போதும். லெவன் டைம்ஸ் எவ்வளோ நேரம் ஆகும்? வெறும் ராம ராம லெவன் டைம்ஸ் ஒரு நிமிடம், அவ்வளோதான் போதும்.
ஒரு நிமிஷம்.
காலையில சாயங்காலம் எப்போ முடியுதோ அப்ப மனசுக்குள்ள, அதுக்கும் எனக்கு நேரம் இல்லை, உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சத்தமா சொல்ல வேணாம், உள்ளுக்குள்ள. இது வந்து காம்னஸை கொடுக்கும். கணபதி ஒற்றுமைக்கு. அப்புறம் முருகர் வந்து இந்த விரோத மனப்பான்மை இல்லாமல் இருக்கும். அப்போ அது இதெல்லாம் நம்ம சொல்லணும்னா கூட வாணி, என்னை பொறுத்த வரைக்கும் தானா நம்ம ஜபிக்க கூடாது.
ம். ம்.
இதுக்கு ஒரு குரு வேணுமா அப்படின்னா அதெல்லாம் வேண்டாம், எனக்கு அதெல்லாம் டைம் இல்லை, எந்த குரு போறது, எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை, அது இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஒரு பிள்ளையார் கோவில், எல்லா தெருவுக்கு தெருவு நம்ம நல்ல பிள்ளையார் கோவில், ரொம்ப நாள் இருக்கிற ஒரு வருஷங்களாக இருக்கிற ஒரு நல்ல பிள்ளையார் கோவில்ல நல்ல அந்த பூஜாரி இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு சாமி எனக்கு ஓம் கம் கணபதியே இதை என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்க ஓம் கணபதியே நமஹ அப்படி சொல்லுங்கன்னு அவர் வாயால ஒரு மூணு தரம் சொன்னாலே அவர் எடுத்து கொடுத்ததா ஆயிடும். யார் எதிரில் சொல்றாரு? அதை கணபதி எதிரிலேயே சொல்றாரு, அவரு சாட்சி ஆயிடுறாரு.
கணபதி ம். ம்.
இப்போ அது எடுத்து கொடுத்த, இப்போ இதை நீங்க ஒரு ஒருவர் எடுத்து கொடுத்து ஒரு கைடன்ஸோட பண்ணும்பொழுது மனசு திருப்தி. நம்மளே எடுத்து பண்ணாம ஒருவர் அறிவுரை சொல்லி பண்ணும்பொழுது விளக்கை ஏற்றிட்டு தான் சொல்லணும். விளக்கை ஏற்றிட்டு அதே இடத்துல நின்று கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ பார்த்து இதை சொல்லணும். முருகரும் அதே தான். முருகர் கோவிலுக்கு போயிட்டு ஓம் சரவண பவன் நம்மளே சொல்றதுக்கு ஒருத்தரை எடுத்து சொல்லி ஓம் சரவண பவன் சொல்லுங்கம்மான்னு மூணு வாட்டி சொல்லி சொல்லுவாரு.
ம்.
அந்த பூஜாரி சொல்றது நம்ம கேட்டுட்டு, குருக்கள் சொல்றது கேட்டுட்டு வீட்டுல வந்து சொன்னா போதும். ராமநாமமும் அதே மாதிரி ஒரு ராமர் கோயில்ல போயிட்டுட்டு ராமநாமம் சொல்லலான் இருக்கேன், தாராளமா சொல்லுங்களேன், ராம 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 சொல்லுங்க அப்படின்னு மூணு தடவை சொல்லிட்டாரு. இப்ப ராமர் எதிரில் வச்சியே சொல்லும் பொழுது அவர் ஆசீர்வாதத்தோட நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ இதை விளக்கு ஏத்திட்டு டெய்லி ஒரு ஐந்து நிமிடம் போதும்.
ம்.
ஸோ அப்போ இது என்ன, அந்த பூந்தி ஸ்டோரி தான் நான் சொன்னது. So you have to have a continuity in doing that.
ம்.
அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது சில நாட்களிலேயே நமக்கு நிறைய வித்தியாசம் தெரியும்.
ஸோ இந்த நிகழ்ச்சியில நவராத்திரி பத்தியும், கொலு பொம்மைகள் பத்தியும், ஆஹ் குத்து விளக்கு அகல் விளக்கு பத்தின டிஃப்ரென்ஸ் பத்தியும் நிறைய விஷயங்களை லக்ஷ்மி கலா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்த பதிவுல இன்னும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி மேம்.